யார் லைவ்ல இருக்கிறீங்க? யாரோ ஒருத்தர் இருக்கிறீங்க, வாங்க லைவ் வாங்க. நேற்றெல்லாம் பயங்கர மழை. இந்த வானம் எந்தன் கையில் வந்து சேரும். யாருமே காணோம். ரெண்டு பேர் இருக்கீங்க, கமெண்ட் போடுங்க. யார் கமாண்ட் போடுங்க. யாரும் கமாண்ட் வரலையே, ஏன் கமாண்ட் காட்டலையோ? நாலு பேர் இருக்கிறீங்க, ஒருத்தரும் காணுமே.
கமெண்ட் போடுங்க, லைக் போட்டு கமெண்ட் போட்டு வாங்க. ஏன் என்னாச்சு? வரலையே. மூணு பேர் இருக்கிறீங்க, கமெண்ட் வரலையே. என்ன இருக்கும்? இருக்கிறீங்களா? ஏன் வரல? லைவ்ல உள்ளவங்க லைக் போட்டு கமெண்ட் போடுங்க. கமெண்ட் வரலையே இன்னும்.
கமாண்ட் காட்டலையே, செக் பண்ணாலும் வரலையே. 7 பேர் இருக்கிறீங்க, கமாண்ட் போடுங்க. யாரோ ஒரு ஆயின்னு போடலாம்ல. புத்தகம் வருது பேர். வாங்க பிரியா. பிரியா சாப்பிட்டீங்களா? டிஃபன் சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் நான். உட்காந்து லைவ் போட்டுட்ருக்கிறேன். என்ன பண்ணுவாங்க? நல்லா இருக்கிறேன் மணி. வாங்க மணி, நல்லா இருக்கிற மணி. சாப்பிட்டியா மணி? இன்னைக்கு வேலை இல்லையா, லீவா? ம், தோசை சாப்பிட்டேன் மணி. பிரியா சாப்பிட்டியா? தோசை தான் சாப்பிட்டேன் காலையில். வீட்டுக்கிட்ட நெட்டு வர மாட்டேங்குது, அதனால் இங்கே வந்து உக்காந்துருக்குறேன். நேற்றெல்லாம் பயங்கர மழை. இனிமேல் தான் சாப்பிட்ணும். இன்னைக்கு லீவா? சரி சரி. பசங்களுக்கெல்லாம் லீவா இன்னைக்கு? ஸ்டார்டட் லீவுன்னு நினைக்கிறேன். ம், நான் சாப்பிட்டேன் பிரியா. லைக் போட்டிங்களா? ஓகே மணி. ம், சரி சரி. வீட்டில் தான் இருக்கிறீங்களா? அதான் லைவ் வந்திருக்கிறீங்க. சரி, லைவ் போடுங்க, நான் வரேன். ஏஜி அப்பா நான் கடை போகலாமா? போடுவா போடு. ஏஜே ஏஜே டிரான்ஸ்போர்ட். என்ன கடை போடுற? ஊரில் நைட் நேற்றெல்லாம் ஃபுல்லாக மழை.
லைவில் அனைவர் நண்பர்களுக்கும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட். பண்ணாங்க. ஜி என்னப்பா சாப்பிட்டு என்ன இந்த பக்கம் என்னமோ அப்படி வர்றது தான். இந்த பக்கம் வந்தேன், உங்களெல்லாம் பார்க்கலான்ட்டு தான் வந்தேன். நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டியா? பிரியாவது சேனல் இருக்குது, லிட்டில் மேன் லைவ். ஹாய் அண்ணா, இனிய காலை வணக்கம் சிவா. வணக்கம் சிவா. சிவா வணக்கம், சாப்பிட்டியா? காலை வணக்கம் சிவா. பிரியா மணிமேகல்து ஒரு சேனல் இருக்குது, சிவா சேனல் இருக்குது, லிங்க் அனுப்புகிறேன். அவங்களுக்கு போய் நீ சப்போர்ட் பண்ணு, அவங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. சாப்பிட்டேன்னா நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ லிங்க் அனுப்பிச்சி விட்றேன் இன்ஸ்டாவில், நீ போய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணு, அவனுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. பிரியா பிரியா எங்கள் ஊருக்கார பொண்ணு. நான் லிங்க் அனுப்புகிறேன், உங்கள் லிங்க் அவங்களுக்கு அனுப்புகிறேன், அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. நேற்று இன்றைக்கி தான் கூலிங்காக இருக்குது. நேற்று பயங்கரமாக வெயில் இருந்தது, இன்றைக்கி தான் லைட்டாக குளிருது. கிளைமேட் சேஞ்ச் ஆகி போயிடுச்சு. நான் சாப்பிட்டேன் சிவா, தோசை ஹோட்டல். இங்கே எங்கள் ஊரில் சந்தை, சனிக்கிழமை நிறைய வண்டி போகும். 2 பேர் தான் இருக்கிறீங்க. ஃப்ரீயாக இருக்கிறியா? கருமம், எங்கே பார்த்தாலும் இதே தான் இருக்கும். திடீர் திடீர்னு பயந்துடும். இந்த பூச்சி எங்கே பார்த்தாலும் காலுக்கிட்டே வந்து நோண்டுது. நான் என்னடான்னு பார்க்குறேன். நானே பயந்துட்டேன், என்னமோ பாம்புக்கு வந்துட்டேன். பாம்பெல்லாம் ஆள் இருந்தால் வராது. 4 பேர் இருக்கிறீங்க, கமாண்ட் போடுங்க.
கமெண்ட் வரலையே. ஒருத்தர் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க சைலண்டாக. கமெண்ட் போடுறீங்களே தெரியல. வாங்க எஸ்கே. ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். சாப்பிட்டியா? சாப்பிட்டேன், தோசை சாப்பிட்டேன். லைக் போட்டிங்களா? ஓகே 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 அண்ணா, ஓகே. சாப்பிட்டாச்சா? நான் 11 மணிக்கு லைவ் போட்டேன். நான் தோசை சாப்பிட்டு வந்து உக்காந்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கு தான் கிளைமேட் நல்லா இருக்குது, நல்லா கூலிங்காக இருக்குது. நேற்று வெயில் அடிச்சது, இன்றைக்கெல்லாம் நைட்டு பயங்கரமான மழை. நேற்று சாயங்காலம் அப்படி தண்ணியாக போயிடுச்சு, விட்டவே இல்லை. இடி மின்னல் சும்மா கொஞ்ச நேரம்னாலும் ஆட்டி ஒரு அரை மணி நேரம் ஆட்டி விட்டுச்சு நல்லா. இன்றைக்கி தான் நல்லா கூலிங்காக இருக்குது. மரத்துங்களுக்கே சந்தோஷம், குளிர்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும் மழைன்னு. நல்லா ஏசியில் இருக்கிற மாதிரி இருக்குது. நேற்று நல்லா ஓரளவுக்கு பரவாயில்ல. கிணத்துக்கெல்லாம் தண்ணி வந்துடும். யார் ரெண்டு பேர் வரைக்கும்.
ஒருத்தர் தான் இருக்கிறீங்க. இன்னைக்கு ஏன் லைவுக்கு யாரும் வரமாட்டாங்கிறாங்க ஜாஸ்தி. கேஎஸ்கே இருக்கிறீங்களா? வேலை இருக்குதா தோட்டத்தில்? மணி இருக்கிறீங்களா? சிவா, கமெண்ட் போடுங்க. எல்லாம் காலையில் சாப்பிட்டீங்களா என்ன? யாருமே சொல்லல. ஒருத்தர் இருக்கிறீங்க, வந்து ஒரு கமெண்ட் போடுங்க. என்ன சாப்பிட்டீங்க? நேற்று மழை தான் இங்கே. கமாண்டு போடுறாங்க தெரியல, காட்ட மாட்டாங்க. ஆல் மெசேஜ் பாருங்க, யாருமே வரல, கமாண்ட் போடல. 3 பேர் இருக்கிறீங்க. நானா தோசை.
தோசை தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க போட்டி ஃப்ரூட்ஸ் வாங்க. ஐயோ பசப்பா இல்லையா உனக்கு? இனிமேல் நேற்று மழை, உள்ள மழை. என்ன சொல்கிறேன்னு புரியல. இன்னும் வேலை இல்லையான்னு கேட்குற மாதிரி தெரியுது. எனக்கு பொழப்பில்லை தான், சும்மா தான் இருக்கிறேன். ஐயோ அப்பா, நல்லா வராரு, வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி பேசிட்டு போயிடுறாங்க. நான் வேலை தரேன் வா, என் தோட்டத்தில் நிறைய வேலை இருக்குது, ஆள் கிடைக்கல. நேற்று நான் இன்னைக்கு இல்லை, அமாவாசைக்கு தான் போச்சு. இன்னைக்கு வருவாங்க, வந்து ஊதுபத்தி கற்பூரம் கொளுத்திட்டு போவாங்க. வருவாங்க, வரவங்க வருவாங்க, விளக்கு வைப்பிட்டு போவாங்க. விளக்கு எரிஞ்சிட்டு தான் இருக்குது, காற்றுக்கு அமைஞ்சு போச்சு. நேற்றெல்லாம் ஓரளவு நல்லா நல்லா தண்ணி ஓடிச்சு. காட்டிலெல்லாம் கீழெல்லாம் தண்ணி நின்று நின்று இருந்துச்சு, நல்லா வற்றி போச்சு எல்லாம். ஒரு மணி நேரம்னாலும் பயங்கரமாக இருந்தது மழை. புறம்போக்கு புறம்போக்கு, அது யாருக்கும் சொந்தம் இல்லை. இந்த கோயில் இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாம் சேர்ந்து பூஜை பண்ணாங்க, எல்லாம் சேர்ந்து செய்வாங்க. அந்த இடம் பூரா யாருக்கும் சொந்தம் கிடையாது, அது கோயில் தான். அது கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் காலி இடம் தான் இதெல்லாம். இந்த இடம்லாம் அது சேர்ந்தது தான். அந்த லாஸ்ட் அந்த பனை மரம் வரலாம். அந்த கம்பர் டிரான்ஸ்பார் இருக்குது பாரு, அதுவுமே புறம்போக்கு தான். அவ்வளோ இடமும் காலி. அந்த ரோடு அதில் இது பூராமே காலி தான், சொந்தம் இல்லை. இந்த பக்கம் எங்கள் வீடு, ரோடு வீட்டு பக்கம் 1.5 மழை இருக்கும், 1.5 மழை இருக்கும். நல்லா போச்சு தண்ணி, விட்டாத பிடிச்சி நல்லா காற்றோட தான் வந்தது மழை. 4 ரவுண்டு அடிச்சு, இப்படி வந்துச்சு இப்படி வந்துச்சு இப்படி வந்துச்சு, சுற்றி சுற்றி அடித்து நல்லா. ஆனால் இடி மின்னல். ஊரில் 4 பேரும் இடி விழுந்து மயங்கி போயிட்டாங்க. மரத்தடியில் உட்காந்து தேவையில்லாத. நல்லா இருக்கிறாங்களாம். வணக்கம் மகா, சரண் மகா வணக்கம். நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் தோசை. என்ன மயங்கி விட்டாங்க. மின்னல் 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 விழுந்து 4 பேர் உட்காந்துருந்தாங்க மரத்துக்கடியில். பக்கத்தில் இடி விழுந்தது, அவங்களுக்கு ஷாக் அடிச்சது, அவ்வளோதான். நல்லாயிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு ரெடி ஆகிட்டாங்க. அந்த மாதிரி நேற்று பயங்கரமாக இடி மின்னல் தான். வில்லேஜ் மேன் வாங்க வணக்கங்கிறாங்க. மின்னல் இடியெல்லாம் மரத்துக்கிட்ட இருக்கக்கூடாது. நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க ப்ரோ? நானா? அவரும் விவசாயம்தான், நானும் விவசாயம்தான். சாப்பிட்டேங்கிறார். அவரும் விவசாயம்தான் பண்ணுறாரு, வில்லேஜ் மேனு. நானும் விவசாயம்தான் பண்ணுறேன். அவர் கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை எல்லாம் வச்சுக்கிறாரு. நம்மள்த அவ்வளோ இல்லை, வெறும் தோட்டம்தான்.
கோழி பண்ணை ஆட்டு பண்ணைலாம் வைக்கணும்னா ஆளுங்க நம்ம சொந்த ஆளே இருக்கணும். நம்ம சொந்த ஆளுங்களே ஃபேமிலியில் ஒரு 3 பேர் 4 பேர் இருக்கணும். அப்படின்னா வச்சு மெயின்டைன் பண்ணலாம். கூலி எல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது. இன்றைக்கி இருக்கிற ரேட்டு இன்றைக்கெல்லாம் ஒரு ஆள் ஒரு நாளைக்கு 1000 ரூபா 1200 ரூவா கேட்குறாங்க. அதே லேடிஸ்க்கு வந்து 400 500 ரூவா. யாரும் செய்ய மாட்டாங்க. போதும் போதும் வந்து ஜாலியாக இருக்கலாம், அவ்வளோதான். ஒன்றும் சேர்த்து வைக்கணும்னு ஒன்றும் வேண்டாம். இருக்கிறத வச்சுட்டு நிம்மதியாக இருக்கிறது தான் போதும். எந்த நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்தால் போதும். நம்ம சம்பாரித்து பெரிய தாஜ்மஹால் கட்டுறது வேண்டாம், பெரிய இது பண்ணுறது வேண்டாம். இருக்க வரல சாப்பிட்டு நிம்மதியாக போகலாம். பசங்களை பார்த்துக்கிட்டு எல்லாம் லைஃப்பில் செட்டில் பண்ணிவிட்டு அவங்கள நம்ம பாட்டுக்கு இருந்துடலாம், அவ்வளோதான். தோசை காலையில் போய் சாப்பிட்டு வந்துட்டேன். நேற்றெல்லாம் ஃபுல்லு வெயிலாக இருந்தது, இன்றைக்கி குளிராக இருக்குது. கிளைமேட் நல்லா ஐஸ் மாதிரி வந்துருச்சு. 11:30 மணி. பஸ்ஸு போகுது. அம்மாவா? எங்கள் அம்மாவா? எங்கள் அம்மா எங்கே இருக்கிறாங்க? எங்கள் அம்மாலாம் இல்லை, அவங்க வரமாட்டாங்க. என் மனைவியா? அவங்க வரமாட்டாங்க. அவங்கெல்லாம் சொந்த வீடு இருக்குது, பசங்க இருக்கிறாங்க. நான் போகிறேன்ல, நான் போகிறேன் வந்து வரோம் நெக்ஸ்ட் அடுத்த வாரம் சனிக்கிழமை போவேன். ஒரு வாரத்துக்கு முன்ன போனேன். அவங்கெல்லாம் அங்கே வேலையில் இருக்காங்க, வரமாட்டாங்க. நான் வந்து இந்த வெயிலில் இங்கே பிறந்து வளர்ந்ததுனால நான் வெயிலில் இருந்து சமாளிச்சிருவேன். அவங்கெல்லாம் வெயில் இருக்க மாட்டாங்க, ஒரு நாள் இருக்க மாட்டாங்க. வந்து ஒரு 2 நாள் இருப்பாங்க.
இல்லை இல்லை, செய்கிறேன் செய்கிறேன். இந்த வாரத்துலேருந்து செய்கிறேன், வர வாரத்துலேருந்து. செஞ்சு சாப்பிட்டு இப்போ ஒரு மாதமாக தான் கடையில் சாப்பிட்றேன். நானே செஞ்சுக்குவேன். செய்யறேன். நானே காலையில் காலையில் எழுந்துச்சி செஞ்சிருவேன். இல்லைன்னா காலையில் டிஃபன் மட்டும் பண்ணிக்கிட்டு மத்தியானம் செஞ்சுக்குவேன். ரெண்டு டைமுக்கு ஆகிற மாதிரி. காலைல ஹோட்டலில் சாப்பிட்ருவேன். மத்தியானம் செஞ்சிட்டுனா ரெண்டு டைமுக்கு ஆகும். அந்த மாதிரி செய்வேன். செய்யணும். திங்கக்கிழமையிலேருந்து செய்யலாம்.